அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சற்று முன்னிலையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் பொருட்களை தடையின்றி வாங்க வேண்டுமா, நவம்பர் இருபத்தைந்துக்குள்ள இதை செஞ்சிடுங்க அப்படின்ட்டு ஒரு முக்கியமான தகவலை தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். உங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கள் அட்டைகளில் உள்ள பிழைகளை சரி செய்து வைக்கும்படி பொதுமக்களுக்கு அதிகாரிகள் தற்போது வ- அறிவுறுத்தி வருகின்றன. இதன் காரணம் பார்த்தீங்கன்னா, தற்போது மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான அட்டையாளர்கள் இன்னும் தங்கள் கைவிரல் ரேகை பதிவு முடிக்காமல் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால நியாய விலைக் கடைகளில் பார்த்தீங்கன்னா பொருட்களை பெறும் பொழுது சிக்கல்கள் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும் என்று அதிகாரிகள் எச்சரித்து வருகின்றனர். இதனால பார்த்தீங்கன்னா பொருட்கள் வழங்கல் முறையில தடைகள் உரு- உருவாகாமல் இருக்க மக்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட நியாய விலைக்கை அதாவது நியாய விலைக்கடைக்கு சென்று செயல்முறையை முடிக்குமாறு கேட்கப்பட்டுள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அஹ், உட்பட பல மாவட்டங்களில் பதிவுக்கான காலக்கெடு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரலும் நீட்டிக்கப்பட்டிருக்கு சொல்லியிருக்காங்க. இதுவே இறுதியான ஒரு நாள் எனவும் அதிகாரிகள் கூறுவதால கைவிரல் ரேகையை முன்கூட்டியே பதிவு செய்து முடிக்க வேண்டும் என்பதில் அரசு வலியுறுத்துகிறது சொல்றாங்க. காலக்கெடு அதாவது கடந்த பிறகு பதிவு செய்யாத குடும்பங்கள் தங்களது ரேஷன் உரிமைகளில் தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா பொருட்கள் வாங்க முடியாத நிலை வந்து ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடு- விட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் புதி அதாவது பயோமெட்ரிக் பதிவை கட்டாயமாக்கியதன் மு- முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொது விநியோக அமைப்புல வெளிப்படைத்தன்மையை வ- வலுப்படுத்தும் முயற்சியாகும் சொல்லியிருக்காங்க. பயனாளர்கள் பார்த்தா உண்மையாக இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்வதுடன் போலி அட்டைகள், அதாவது இரட்டை பதிவுகள் போன்ற முறைகேடுகளை கட்டுப்படுத்ததான் அது பெரிய உதவுதும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இது தவிர ரேஷன் அட்டைகளில் திருத்தங்களை செய்ய ஆஹ், மாநில அரசு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமைகளில் குறைதீர் முகாம்களை நடத்தி வருகிறது. பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், புகைப்படம் புதுப்பித்தல் உள்ளிட்ட சேவைகள் இந்த முகாம்களில் எளிதாக வந்து பெறப்படுதுன்னு சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தங்கள் அட்டைகளில் உள்ள பிழைகளை சரி செய்து வைக்கும்படி பொதுமக்களுக்கு அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க தான் அப்படி சொல்றாங்க. ஆஹ் இந்த மாதிரி பிழைகளை திருத்தும்படி அதிகாரிகள் வந்து முயற்சி எடுத்து தான் வந்துன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரேஷன் பொருட்கள் வந்து பெரும் செயல்முறை தடையின்றி பெற வேண்டும் என விரும்பும் அனைத்து குடும்பங்களும் அருகில் உள்ள நியாய விலைக் கடை அல்லது வட்ட வழங்கல் அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய பயோமெட்ரிக் பதிவை சந்தேகமில்லாமல் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. இது போன்ற ரேஷன் மற்றும் அதாவது ரேஷன் பொருள் சார்ந்த கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஹ் நன்றி, வணக்கம்.